உங்களை நீங்கள் நேசித்தால்தான் நிச்சயமாக நீங்கள் மற்றவரை நேசிப்பீர்கள். அதனால் ஒவ்வொரு மனிதரும் நீங்கள் உங்களை ஒரு சுய விசாரணை, ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், நீங்கள் உங்களுக்காக வாழ வேண்டியிருக்குது. நீங்கள் உங்களுக்காக உங்களை நீங்கள் என்ன நிலப்பாடில் இருக்கீங்கன்றதை நீங்கள் ஒரு சுய விசாரணையும் பண்ண வேண்டியிருக்குது. ஒரு மனிதன் அவன் பிறந்து அவனுடைய இறப்பு, இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள அந்த காலத்தை எப்படியும் மீண்டும் ஒரு முறை பார்த்து போட்டு தான், பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவனுடைய உயிர் உடலை விட்டு முற்றாக பிரியும். அதனால் வாழ்க்கை வந்து ஒரு போதும் இயற்கைக்கிட்ட எதுவுமே விபத்தானது அல்ல. அதாவது இந்த ஒரு தலைமுடி இப்படி ஆடுவது கூட அது இந்த சூரியன், சந்திரன், வானம், நிலவு, ஆகாயம், நட்சத்திரம், ஏனைய ஜீவராசிகள், இரவு பகல், இதெல்லாம் வந்து ஒரு 100க்கு 100% சரியான ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் அதனுடைய ரன்னவேல சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. 100% அப்சல்யூட்லி ஒரு மிக புனிதமான ஒரு ப்ரோக்ராம் அது. ஈவன் ஒரு முடி ஆடினாலும் போதும், ஒரு தூசி விழுந்தாலும் சரிதான், இல்லாட்டி சூரியன் உடஞ்சி விழுந்தாலும் சரிதான், எல்லாமே அதன் அதன் நீதியில நியாயத்தில் நடக்கிற செயல்பாடுகள். அதனால் நீங்கள் பிறந்து உங்களுடைய உயிர் பிரியும் வரைக்கும், இந்த மனித உடலில் நீங்கள் பிறந்து இந்த உயிர் பிரியும் வரைக்கும் என்னென்னலாம் நடந்துச்சு அவ்வளவும் ஒரு கனப்பொழுதில், நீங்கள் பார்த்தது போல தான் டோட்டலாக அடுத்த கட்ட நகர்வுக்கு அந்த ஆன்மா போகுது. அது வாழ்க்கை விபத்து இல்லை. அதனால் ஒவ்வொருவரும் தனக்குள்ள நான் என்ன நிலப்பாடில் இருக்கிறேன், அதாவது யார் எடுத்தாலும் காதலை பேசுகிறான், யார் எடுத்தாலும் கடவுளை பேசுகிறான், யார் எடுத்தாலும் தியானத்தை பேசுகிறான், யோகத்தை பேசுகிறான், சாஸ்திரத்தை பேசுகிறான், எல்லாரும் பேசுகிறாங்க. அது பேஷனாகவே வைத்துட்டு சும்மா பணத்தை கட்டி ஒரு PhD பட்டம் வாங்கிக்கிறது, டாக்டர் பட்டத்தை வாங்கிக்கிறது, கொஞ்சம் கல்வி தாகம் இருந்தால் அதெல்லாம் இப்படி நடக்குது உலகத்தில். அவர் பெரிய ஆள். ஆனால் உண்மையிலே நீங்கள் உங்களை நேசித்தா தான், உங்களை நீங்கள் காதலிச்சா தான் நீங்கள் இன்னொரு வேலை காதலிக்க முடியும்.
உங்களை நீங்கள் நேசித்தா தான் நீங்கள் இன்னொருவர் நேசிக்க முடியும். உங்களுக்கு உங்களை யாருன்னு தெரிஞ்சால் தான் மற்றவர் உங்களுக்கு தெரியும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தெரியணும்னா உங்களுக்கு உங்களை பற்றி யாருன்னு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதலாவது உங்களோட சுய விசாரணை பண்ணிக்கணும். நீங்கள் என்ன நிலப்பாடில் இருக்கிறீங்க என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து கவலையிலையும் பிரச்சனையிலையும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. How are you I'm ஃபைன்ன்றான். அதே மாதிரி எல்லாருமே காதலை பற்றி பேசுகிறாங்க. கணவன் மனைவி நாங்கள் அன்பளிக்கிறோம், காதலில் இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவி சொல்கிறாங்க நாங்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறோம்னு சொல்லி. இப்படியெல்லாம் பல குளறுபடிகள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது. அதே நேரத்தில் வாழ்க்கை விபத்து இல்லாத ஒரு விடயம் இருக்குது. நீங்கள் உங்களை நேசிச்சிங்களா மனுஷன்னா நீங்கள் ஒரு திருப்தி உள்ள ஒரு மனிதன் இருப்பீங்க. உங்களை நீங்கள் நேசித்தால், அதாவது நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிறையில் இருந்தாலும் சரி தான், நீங்கள் யார் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் அந்த நிலையை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால்தான் உங்களுக்கு திருப்தி நிகழும். அப்போ தான் நீங்கள் திருப்தியானவர். அப்போ எப்போ உங்களுக்கு திருப்தி நிகழுதோ அப்போ நீங்கள் காதல் இருக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் நடக்கிறதுக்கு முந்தி முதலாவது நீங்கள் உங்களுக்காக வாழ வேண்டியிருக்குது. அப்படி நீங்கள் உங்களுக்காக வாழணும்னு சொன்னால் முதலாவது நீங்கள் உங்களை பார்க்கணும், நீங்கள் என்ன நிலப்பாடில் இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நீங்கள் பிறந்துறீங்க, உங்களோட உயிர் போகும்போது உயிர் உங்களுக்கு பெய்த்துட்டா 24 hours என்ற கதை இல்லை, திங்கள்ன்றது இல்லை. நீங்கள் எத்தனை அந்த தேதி பிறந்திருந்த ஜோசிடம் ஜாதகத்துக்கு வேலையே இல்லைங்க. முதலாவது மொத்தம் நீங்கள் யாரை கும்பிட்டாலும் சிவனை கும்பிடலாம், அந்த பிரச்சனையும் அங்கே வரப்போகிறது இல்லை. மற்றது இரவு பகல் இல்லை, இது எந்த கார், இது எந்த பஸ், இது எந்த புள்ள, எந்த ஊர், எந்த சாமி, எந்த கோயில், இதெல்லாம் அங்கே வரப்போகிறது இல்லை. அங்கே வேறு கதை இருக்குது இந்த ஆன்மா பொறுத்தளவில். அதே மாதிரி இந்த திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ற பிரச்சனையும் அங்கே இல்லை. ஆக இப்படியான சூழ்நிலை ஒன்று இருக்கிறதால ஒவ்வொரு மனிதனும் தந்த நிலப்பாடு முதலாவது நான் யார், நான் எப்படி இருக்கேன், எனக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு. அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருவரும் நீங்கள் உங்களுக்காக வாழ வேண்டியிருக்குது. நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்தால் தான் நிச்சயமாக உங்களால் மற்றவர்களுக்காக வாழ முடியும். உங்களுக்காக நீங்கள் வாழணும்னு சொன்னால் அந்த வாழ்க்கையை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு யாராலையுமே முடியாது. யாரும் அதுக்கு எந்த டிஸ்டர்ப் பண்ண போகிறதும் இல்லை, யாரும் அது வேணான்னு சொல்ல போகிறதில்லை. ஏன்னு சொன்னால் உங்களுக்காக நீங்கள் வாழத் தொடங்கினால் அது உங்களுக்குள்ளே நீங்கள் உணர்றது முதலாவது. ஏன் சுவாசிக்கிறேன்னு யாரும் கேட்பான உங்களை?
ஏன் இப்படி கண்ணை மூடிக்கிறேன்னு கேட்பாங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க. இப்படி கண் நிம்ம மூடி முறையுது, யாரும் கேட்பாங்களா? உங்களுக்கு சுவாசிக்கிறீங்க, யார் ஏன் சுவாசிக்கிறேன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்காக வாழ தொடங்கினால் முதலாவது என்ன நடக்கும்? உங்களுடைய சுவாசத்தை தான் நீங்கள் முதல்ல கவனிப்பீங்க. இல்லாட்டி உங்களோட உடலை என்ன நடக்குன்னு நம்மளை உணர்வீங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் என்ன நடந்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ உங்களுக்காக நீங்கள் வாழ தொடங்கினீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய சரியான சென்டர் வந்து உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கவனிக்க தொடங்குவீங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய உடலில் என்ன மாற்றங்கள் நடக்குன்ற அந்த கவனிப்புக்கு நீங்கள் வருவீங்க. இது நீங்கள் உங்களுக்காக வாழணும்னு சொல்லி விரும்பினா, நீங்கள் உங்களை அறியணும்னு விரும்பினா, நீங்கள் உங்களை நேசிக்கணும்னு விரும்பினா, நீங்கள் செய்கிற முதல் வேலை, இதை யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்காக வாழணும் பண்ணுறதுக்காக நீங்கள் இமயமலை போக போகிறது இல்லை. என்ன சொன்னால் உங்களுடைய செயல் வந்து உங்களை பார்க்குறது என்ன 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 நிலப்பாடு இருக்கிறீங்கன்னு சொல்லி எந்த முடிவும் இல்லாமல் இருக்கு. அங்கே சொன்னது, ஸ்கூலில் சொன்னது, இங்கே கட்டுறது, அந்த கட்டுறது எல்லாத்தையும் விட்டு போட்டு நீங்கள் உங்களுக்குள்ளே என்ன நடக்குது, என்ன என்ன நிகழுது என்று உங்களுக்காக முதல் வாழ்க்கையை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ உங்களை நீங்கள் ஒன்றா நீங்கள் உங்களை நேசித்தால், நீங்கள் உங்களை இந்த பிறப்பை விரும்பினால் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆரம்பம் உங்களுக்காக நீங்கள் வாழ தொடங்கினீங்கன்னு சொன்னால் அதனுடைய ஆரம்பமே உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கவனிப்பதாகும். அப்போ உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது இல்லை. இப்போ இப்படி நீங்கள் உங்களுக்காக வாழ தொடங்கினால், அதுக்கு நீங்கள் ஆர்வத்தை கொடுத்தா, அதுக்கு முன்னுரிமை நீங்கள் கொடுத்தா நீங்கள் ஒரு கெட்டிக்காரர். ஏன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்காக வாழ தொடங்கி ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க. எந்த பக்கச்சார்பும் இல்லை. உங்களுக்காக நீங்கள் வாழ தொடங்கும் போது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் மாஸ்டர், உங்களுக்கு நீங்கள் குரு. ஏன்னா நீங்கள் உங்களை கவனிக்க தொடங்கிறீங்க, உங்களை பார்க்க தொடங்கிறீங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், ஏன் இந்த உலகத்தில் இந்த பூமியில் வந்து எல்லாரும் பேசினாங்க. அவர் சிலர் வியாபார நோக்கத்துக்காக பேசினாங்க, சிலர் செக்ஸ் அடைகிறதுக்காக பேசினாங்க, சிலர் பணத்தை அடைகிறதுக்கு பேசினாங்க, சிலர் பைத்தியத்தில் பேசினாங்க. அதே நேரத்தில் சித்தர்கள் ஞானிகளும் பேசினாங்க. ஞானிகள் என்னது பேசினாங்கன்னா, இந்த மக்களை வீணாக கஷ்டப்படுறான் மனுஷன், வீணாக கவலையில் இருக்கிறான், வீணாக குழப்பத்தில் இருக்கிறான், வீணாக மாட்டிக்கிறான். அவனுடைய பரிதாப நிலை, அதாவது ஒவ்வொரு மனிதனும் பெரும்பான்மையான மனிதன் வந்து இறுதி நேரத்தில் தன்னுடைய லாஸ்ட் மூமெண்ட்ல தான் தான் எப்படி வாழ்ந்தது, அவனுடைய அந்த வாழ்க்கை அவன் எப்படி வாழ்ந்தான்னு அவனுக்கு காண கிடைக்குது, பார்க்க கிடைக்குது. ஒரு கணத்தில் அவனுக்கு சூரியன் என்ன செஞ்சிச்சு, சந்திரன் என்ன செஞ்சிச்சு, வானம் என்ன செஞ்சிச்சு, ஆகாயம் என்ன செஞ்சிச்சு, பக்கத்து வீட்டான் என்ன செஞ்சான், அவர் கூட பிறந்தவர் யார், எல்லா அமைப்பான் அந்த அந்த கணப்பொழுதுல அவர் பார்க்க கிடைக்குது. அந்த நேரத்தில் ஏதாலும் ஒரு கடவுளுக்கு பின்னால் நின்றவன், ஏதாலும் ஒரு சாமிக்கு பின்னால் நின்றவன், ஏதாலும் ஒரு சமயத்துக்கு பின்னால் நின்றவன், இல்லாட்டி வேறு வேறு சிஸ்டம்கள் அதை நம்பி போனவன், இதை நம்பி போனவன், அவனுக்கெல்லாம் வந்து அங்கே அந்த அதனூடாக எந்த உதவியும் கிடைக்காம இருக்கு. அவன் சும்மா அலறுவான். அவனுடைய அந்த பரிதாபத்தை அவனை காப்பாற்றுறதுக்காக ஞானிகளுடைய கருணை, அதாவது சேவிஸ், ஞானிகள் மட்டும்தான் செஞ்சாங்க இந்த உலகத்துக்கு சேவைகளை. மற்றவன் எல்லாம் இந்த உலகத்துக்கு சேவை என்ற அடிப்படையில் செஞ்சது அனைத்துமே குற்றம். ஞானிகள் மட்டும்தான் சேவை செஞ்சாங்க. அவங்களால சேவை செய்ய முடியும். ஞானிகள் சொன்னால் விழித்து கொண்ட மனிதர்கள், தனக்காக தன்னை அறிந்தவர்கள், அவங்க மட்டும்தான் மற்றவருக்கு சேவை செஞ்சாங்க. தன்னை அறிந்தவன் தான் மற்றவனுக்கும் சேவை செய்ய முடியும். அவன் தன்னை அறிந்தவன் தான் மற்றவனையும் அறிவான். தன்னை அறிந்தவன் தான் தன்னை நேசிப்பான். அவன் தான் அவனுக்கு தான் மற்றவரை நேசிக்க முடியும் என்றதான். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில உள்ள உறவு ஒன்று, புள்ள கல்யாணம் முடிஞ்சோமா, செக்ஸ் பண்ணுமா, புள்ள குட்டி புள்ள பெத்தமா, அதோட நிற்கும். இதுக்கு மேலே போகலாம். அதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேரும் தெய்வமாக மாறலாம். அப்படின்னு சொன்னால் 100க்கு 100% ஒருதற்கு ஒருதர் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒருதற்கு ஒருவர் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒன்று அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்குள்ள காதல் நிகழும். என்ன காதல் நிகழ்ந்தால் அது கடவுள் தன்மையை கொண்டு போகும். ஆனால் இவர் முருகன் கோயிலுக்கு போகிறவர், அவர் சிவன் அவள் சர்ச்சுக்கு போகிறார், ஹஸ்பண்ட் முருகன் கோயிலுக்கு போனால் அவங்களுக்குள்ள நடக்கிற காதல் இல்லை, அது வந்து ஃபைட், it's a fight. ஆனால் காதலை நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கு எவ்வளோ பேர் புஸ்தகத்தை பார்த்துட்டு வந்து குண்டலினியை பேசுகிறான், யோகா பேசுகிறான், அதை பேசுகிறான், தியானத்தை பேசுகிறான், அப்படி பேசுகிறான், இப்படி பேசுகிறான். அது ஆர்வக்கோளாறு, இல்லாட்டி ஒரு தொழில் நோக்கத்துக்கு அப்படி பேசிக்கிட்டு இருக்கான். அவை மனிதன் வந்து இவ்வளவுக்கு ரொம்ப சீரழிஞ்சி ஒரு பரிதாபமாக தேவையில்லாமல் கஷ்டப்படுறதால தான் ஞானிகள் வந்து பேசிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் மனுஷனை அவனுடைய அந்த சரியான செட்டப்பில் அவனை வாழ வைக்கிறதுக்காக. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சரியான செட்டப்பில் இருந்தீங்களா அப்படின்னா நீங்கள் யாராக இருந்தாலும் என்ன நிலைமையில் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதை முதலாவது நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க. அப்போ நீங்கள் திருப்தி அடைவீங்க. ஒரு போதுமை எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, அவள் சரியில்லை, இது சரியில்லை, அங்கே சரியில்லை, இங்கே சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, அந்த தடங்கள் இந்த தடங்கள், எனக்கு தொழிலில் தடங்கள் ஆகுது, வியாபாரம் நடக்குது இல்லை, வீட்டில் ஒரு பிரச்சனை, வீட்டில் கெட்ட எனர்ஜி, ஒன்றுமே நீங்கள் சொல்ல மாட்டீங்க. எப்போ வாழ்க்கை உங்களுக்கு பொருத்தம் இருக்கும் என்ன சூழ்நிலையிலும். அப்போ இப்படி உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்கிறதுக்கு உங்களை நீங்கள் உட்படுத்தாமலுக்கு, அதாவது நீங்கள் உங்களுக்காக வாழ்கிறதுக்கு நீங்கள் முயற்சிக்காமலுக்கு எங்கே போனாலும் நீங்கள் எங்கும் போய் சேர மாட்டீங்க. அதாவது இந்த வீடு, வாசல், மனைவி, மக்கள், உங்களோட சமயம், உங்களோட கடவுள், அது இது இருக்கிறது எல்லாமே நீங்கள் கற்றது, நீங்கள் பார்த்தது, கேட்டது எல்லாமே ஒரு கடலில் உள்ள ஒரு துளி நீருக்கு சமன் இல்லை என்று சொன்னால் ஒரு தூசிக்கு தான் சமன் அறிகிறது. மீறி எவ்வளவோ இருக்குது. இன்றைக்கு ஒருவர் டிவிக்கு 3க்கு போய் நின்று டிவியை பார்த்துக்கு இருக்காரு. இல்லைன்னு சொன்னால் பார்த்தியா என்னத்தையோ விஞ்ஞானத்தை பார்த்து அதிசயப்படுறான், இல்லைன்ற ஒரு படத்தை பார்க்கான், இல்லைன்ற என்ன வெளியிலேருந்து என்னத்தை என்னத்தை பார்த்து இது அதுதான் அவனுக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் ஒரு மனுஷன் தனக்குள்ள அவனுக்கு தனக்குள்ள நடக்கிறது 100. ஆனால் வெளியில் ஒரு படத்தை பார்க்குறதாலேயோ, இல்லாட்டி ஒருவன் உடலை பார்க்குறதாலேயோ, இல்லாட்டி இன்னொருவன் சொல்கிற அந்த செயலை கேட்குறதாலேயோ, அதால் உங்களுக்கு அதில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஏதாவது பெருசாப்படுது, அதால் இருக்கிறது வந்து ஒரு தூசி அளவு தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறீங்கன்னு வைங்க, இந்த கிளாஸ் தண்ணி உங்களோட உடம்புல போய் அது வேலை செய்யுது, உங்களோட உடம்பு அது மாறுது. ஆனால் அது எவ்வளோ ப்ரோக்ராம் அதில் நடக்குது. விஞ்ஞானம் சொல்லும் அதில் அணுக்கள் இருக்குது, இப்படி போயிட்டு செமிபாடு அடைஞ்சு இப்படி உடலில் போகுதுன்னு சொல்லி. ஆனால் அதில் இருக்கிற ஒவ்வொரு அணுக்கள்லேயும் வானவர்கள் இருப்பாங்க, தேவர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு சேவை செஞ்சு இவ்வளோ இனிமேலாம் நடந்து போகுது. ஆகவே அற்புதம் நிறைந்த அருட்கொடையான வாழ்க்கையை வீணாக்கி கவலையிலையும் கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் தான் இன்றைக்கு மக்கள் இருந்துக்கிறாங்க. ஆகவே இதிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா முதலாவது நான் என்னுடைய வீடியோ எல்லாமே ஒரு கல்வி அளிக்குது. உங்களுக்கு மாற்றத்தை என்னுடைய வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக தரும். அதனால் ஏற்கனவே பல விடயங்களை என்னுடைய வீடியோவில் நான் பேசியிருக்கிறேன். அதில் ஒரு கட்டமாக தான் இதையும் பேசிக்கிறேன். சொன்னால் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க ஆன்லைனில், நான் அவங்களுக்கு அவங்களோட தொடர்பு வைக்கிறதால இன்றைக்கு இந்த சப்ஜெக்டையும் பேசுகிறேன். இது நான் பேசுகிற இந்த பேச்சுக்கு ஏற்கனவே நான் பேசின பேச்சோட தொடர்பு இருக்குது. நான் என்ன சொல்ல வரணும்னு சொன்னால், நீங்கள் வாழ்க்கையை தீவிரமாக வாழ்கிறதுக்கு முயற்சி இறங்கணும். அப்போ நீங்கள் வாழ்க்கையை தீவிரமாக வாழ்கிறதுக்கு இறங்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய முதல் கவனம் உங்களோட சுவாசத்தில் வருது.
அதுக்கு யார்கிட்ட நீங்கள் அனுமதி எடுக்க வந்து உங்களை யாரும் அதுக்கு அதை வேணாம்னு சொல்லவே இல்லாது. யாரும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது யாருக்குமே தெரியாது. இது சீக்ரெட்டான நடக்க செயல். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் எது யாரும் செய்ய தொடங்குங்க. அது நீங்கள் ஒரு மயிலளவு சரியான செயலுக்கு நீங்கள் இறங்கினீங்களா அப்படின்னா அதுக்கு கூலி இருக்குது. அதே நேரத்தில் ஒரு மயிலளவு பிழையான செயலை செஞ்சீங்களா அப்படின்னா அதுக்கும் இங்கே இது இருக்குது. ஆகவே வாழ்க்கை நீங்கள் நேசிக்கணுமா மனுஷன்னா நீங்கள் ஒரு தியானியாக மாற வேண்டியிருக்கு, நீங்கள் ஒரு யோகியாக மாற வேண்டியிருக்கு, நீங்கள் ஒரு ஞானியாக மாற வேண்டியிருக்குது, நீங்கள் உங்களை புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. இந்த செயலுக்கு அடிப்படை முதலாவது உங்களோட சுவாசத்தை நீங்கள் கவனிக்க வைக்கிறது. நான் என்னுடைய நண்பர்களுக்கு, என்னை பின்பற்றி வாரவங்களுக்கு நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன். அதில் இதை நான் சொல்கிறேன். ஆகவே குருகுல பக்தியை வச்சாச்சா சுவாசத்தை பார்க்குறது, சுவாசத்தை பார்க்க கஷ்டமா இருந்துச்சுன்னா குரு அதாவது முதலாவது யோகா வந்து இந்த உருவ வழிபாட்டுலாம் தொடங்குது. அதுக்காக தான் சிலைகள் வந்துச்சு. இது ஆகவே என்ன தியானம் பண்ணுறது யாரும் விடுவாங்கல்ல, பொண்டாட்டி விடுவாங்கல்ல, அவ டிஸ்டர்ப் இருக்கு, அது டிஸ்டர்ப் இருக்கு, பணம் தேவைப்படுது, ஏதோ ஒரு ஏதோ ரீசன் நீங்கள் சொல்ல இயலாது. ஆகவே இப்போது இதை தொடங்குங்க அப்படி நீங்கள் தொடங்கினீங்களா மனுஷன், நீங்கள் உங்களை நேசிக்க தொடங்கிட்டீங்க, நீங்கள் உங்களுக்காக வாழ தொடங்கிட்டீங்க. இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. இது உயிரோட்டம் பெறும். அதாவது நீங்கள் ஒரு முட்டாளோட உங்களுக்கு உறவு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் ஒரு முட்டாளை போவீங்க. அதே நேரத்தில் ஞானிகள் என்பவங்க வந்து குருநாதர் குருநாதர் அப்படி இப்படி வந்து செயினில் போய் அது போய் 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 முருகன் சிவன் அப்படின்னு சொல்லி போய் அது கடவுள்கிட்ட போகிறது, அங்கே கொண்டு உங்களை சேர்க்கிறது. அதனோட உங்களுக்கு தொடர்பு இருந்தால், ஒரு உயிரோடு உள்ள சத்தத்தோடு வாழ்கின்ற ஒரு உயிரோடு உள்ள ஞானியோட உங்களுக்கு தொடர்பு இருந்தால் அது நீங்கள் இறைவனை தொடர்பாயினது சமன். அது ஆகவே அந்த முதலாவது யோகம் இந்த உருவ வழிபாட்டு யோகத்தினோடு தொடங்குறதால இப்போ நான் குருநாதர் மாஸ்டர் உங்களுக்கு சொல்லிக்க, நீங்கள் எப்படி தொடங்குங்க, இப்படி தொடங்குறது தான் கட்டிக்காரத்தனம். அதனால தான் இது இவ்வளோ ஈஸியாக இருக்குது. இப்போ உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண இல்லாது, தியானம் பண்ணாதேன்னு சொல்லி, இல்லைன்னு சொன்ன உனக்காக நீ வாழாதேன்னு சொல்லி, நீங்கள் வேறு எந்த காரணம் சொல்ல மேலாது. ஆகவே புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. கெட்டிக்காரத்தனமே தன் மனிதனா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எந்த முடியும் இல்லாமல் சும்மா உங்களுக்குள்ளே நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடியவர் இருக்கணும், கொஞ்சம் உங்களை உணரக்கூடியவர் இருக்கணும். அது உங்களுக்கு கஷ்டமாக அப்படின்னா உங்களோட சுவாசத்தை உணருங்க. அதுவும் கஷ்டமாக அப்படின்னா குரு உணருங்க. குரு வந்து ஏனைய விடயங்களை உங்களுக்கு உணர்த்துவார். என்னுடைய மற்ற மற்ற வீடியோக்கள் எல்லாம் சரியான முறைக்கு டைம் எடுத்து படித்து பார்க்காம இருக்கு. இடையில இடையில வந்து ஐயா வணக்கம் ஐயா, அது ஐயா இது ஐயான்னு வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே இயல்பாகவே ஞானி என்பது குரு என்பது வந்து கண்ணாடி, இதை நீங்கள் பார்க்கலாம். குரு ஒரு குருநாதர், உண்மையான ஒரு குருநாதர், அவர் சித்தர். அந்த சித்தர்கிட்ட வந்து நீங்கள் நேர்மையாக போனீங்களாமான்னு சொன்னால் அவங்களோட மனசுக்கு மனசாட்சிக்கு விளங்கும் நீங்கள் என்ன நிலைப்பாடுங்க. அதில் போனீங்கன்னா அதை அதை காட்டும், அதுக்கு எதிராக போனீங்கன்னா அதை காட்டும். என்ன சித்தர் என்பவர் வந்து விஞ்ஞானி இல்லை. சித்தர் வந்து உங்களை உங்களுடைய சொந்த வீட்டுக்கு கூட்டி கொண்டு விடுறவர், அதாவது உங்களுக்குள்ள ஒளி ஏற்றுபவர். நீங்கள் உங்களை யார் என்று அறிவதற்கு, நீங்கள் உங்களை யாரை ஞாபகப்படுத்திக் கொள்வதற்கு, நீங்கள் உங்களை உணர்வதற்கு, உங்களுக்கு கனவிலும் நினைவிலும் நினையாப்படுவதிலும் எல்லா வகை வழிகளிலும் அனைத்து வழிகளிலும் உதவிகள், பயிற்சிகள், ஆலோசனைகள் எல்லாம் தருபவர். கடவுள் என்பது வந்து இல்லாட்டி இந்த இயற்கை என்பது வந்து அது அது அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணுறது இல்லை. அது நெருப்பு மாதிரி இருக்கு. நெருப்பில் நீங்கள் கையை போட சுட்டுரும். அது ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்கிறதும் இல்லை, தீமை செய்கிறதும் இல்லை. அது அது நீதி நியாயம், அது பொது. இடையில இந்த குருநாதர் அவங்க தான் வந்து மனிதனுக்கு சரியான நேரத்தில் அவன் கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் ஹெல்ப்புகளை பண்ணி, அவங்களுடைய அந்த கருணையால் உதவிகளை பண்ணி, மறைமுகமாக சூட்சுமமாக உதவிகளை பண்ணி, ஆலோசனைகளை பண்ணி, சில நேரம் மோட்டிவேஷன் பண்ணுறது, மோட்டிவேட் பண்ணி, இப்படி இப்படி எல்லாம் பல வேலைகள் எல்லாம் பண்ணி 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 ஏதோ அங்கே தள்ளி விடுறது கடவுள்கிட்ட. கடவுள் வந்து அவருக்கு நல்லது செஞ்சுக்கிறதும் இல்லை, இவருக்கு கூடாது செய்கிறதும் இல்லை. அது வேறு, அது பொது. ஆகவே குரு வேணும். குருவின் மீது உங்களுக்கு ஒழுக்கம் வேணும், அவர் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி வேணும். உண்மையான குருவன் மீது. ஆகவே ஒரு குருவை முதல்ல நீங்கள் தேடி பிடிச்சி இந்த நான் சொன்னதை செய்யுங்க. நானும் ஒரு குருவாக இருக்கிறேன். ஆனால் குருவன்னு சொன்னால் கொஞ்சம் கதைச்சு பேசி பார்த்தா உடனே விளங்கும், புரியும்.
இதை பற்றி எல்லாம் ஏற்கனவே பல வீடியோக்கள் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்குது. அது என் கதவை தட்டினவரை அங்கே எல்லாமே இருக்கிற மாதிரி, அதாவது நம்பியோரை கைவிடாது அந்த மாதிரி இன்றைக்கும் ஒரு பதிவில், இந்த பதிவில் என்னுடைய அன்பர்கள் இங்கே இருக்கிறாங்க. நண்பர்களுக்காக இது நான் இங்கே பேசிக்கிறேன். நான் இப்போ பேசின இந்த வீடியோ வந்து இதுக்கு முந்தி முந்தி பேசின முதல் முதல் பேசின இந்த வீடியோக்களுக்கும் இதுக்கும் இடையில தொடர்பு கொண்டிருக்குது. புதுசாக நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தால் நீங்கள் முதல் நான் பேசின வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தான் நான் இப்போ பேசின வீடியோவோட சரியான தொடர்பு உங்களுக்கு கனெக்ட் ஆகும். Thanks.